அத்தியாயம் பத்து. நரகத்திலிருந்து வரும் ஒரு ஆசிரியர். பாகம் இரண்டு. ஏழு நாட்கள் கடந்துவிட்டன. முதலில் ஆந்தை எறும்புகளின் குகையில் கால் மணி நேரம் மட்டுமே இருக்க முடிந்த Long Hao Chen இப்போது அரை மணி நேரத்திற்கும் மேலாக உள்ளே இருக்க முடிந்தது. வெந்நீர் ஊற்றில் குளித்த பிறகு அவர் இரவு உணவை சாப்பிடுவார். ஜிங் யூவின் வழிகாட்டுதலுக்காக நல்ல பிள்ளையாக Long Hao Chen காத்திருப்பார். ஒரு வார பயிற்சிக்கு பிறகு அவர் ஜிங் யூ மீது மரியாதையும் பயமும் கலந்த உணர்வுடன் இருந்தார். இன்றிரவு பயிற்சி வேண்டாம், வீட்டிற்கு போ. ஆனால் தியானத்தை நிறுத்தாதே. நாளை அதிகாலையில் இங்கே திரும்பி வா. ஜிங் you long half சென்னின் கைகளை நோக்கி பயிற்சி தரும் திரவ பாட்டிலை எறிந்து அவர் வெளியேறுமாறு சைகை காட்டினார். ஜிங் யூவின் செய்கையை பார்த்த Long Hao Chen நிம்மதி அடைந்து மரத்தாலான அறையிலிருந்து பறந்து சென்றார். நான் இறுதியாக வீட்டிற்கு செல்ல முடியும் என்று அவர் நினைத்தார். Long Hao Chen வெளியேறுவதை பார்த்த ஜிங் யூ அவர் பார்க்காத ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினார். முட்டாள் பையன், நீ எந்த மாதிரியான இடத்தில் இருக்கிறாய் என்பதை மறந்துவிட்டாயா? மூன்று வருடங்கள், நான் மூன்று வருடங்கள் மட்டுமே தங்க முடியும். இந்த நேரத்தில் என்னால் முடிந்த அனைத்தையும் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். அவரது உடலில் ஏற்பட்ட லேசான உணர்வு உண்மையிலேயே சிறப்பாக இருந்தது. Long Hao Chen தனது உடலில் ஏற்பட்ட மாற்றத்தை உணர முடிந்ததால் மலையிலிருந்து கீழே ஓடினார். ஒரு வாரத்திற்கு பிறகு தனது புலன்கள் முன்பை விட மிகவும் கூர்மையாக இருப்பதை உணர்ந்தான். ஆந்தை எறும்புகளின் குகையில் அவன் உண்மையில் வேதனைப்பட்டிருந்தாலும் அங்கு செல்லும் ஒவ்வொரு முறையும் அவனுக்கு வெவ்வேறு உணர்வுகள் ஏற்பட்டன. ஒரு வாரத்திற்கு பிறகு ஆந்தை எறும்புகளின் ஒவ்வொரு தாக்குதலும் ஒவ்வொரு திசையிலிருந்தும் வருவதை அவனால் உணர முடிந்தது. அவன் வந்த நேரத்தில் இருந்த நிலையை விட அவனது எதிர்வினை வேகமும் நம்ப முடியாத அளவிற்கு வளர்ந்திருந்தது. அவர் இன்னும் அதை சோதிக்கவில்லை என்றாலும் Long Hao Chen தனது உடலில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றங்கள் அவரது ஆன்மீக சக்திதான் என்பதில் உறுதியாக இருந்தார். அது சந்தேகத்திற்கு இடமின்றி உயர்ந்தது. ஒரு வாரத்திற்குள் குறைந்தது இரண்டு நிலைகளாவது உயர்ந்திருந்தது. தினமும் வலிமிகுந்த பயிற்சிகளை செய்ய வேண்டியிருந்தாலும் தூக்கம் வராமல் தவித்தாலும் முதலில் மெலிந்து பலவீனமாக இருந்த அவரது உடல் ஒரு வாரத்திற்குப் பிறகு ஓரளவு வலுவடைந்தது. அவரது முகமும் மிகவும் ஆரோக்கியமான சிவப்பாக தெரிந்தது. ஏனெனில் ஆரோக்கியமான உணவை உட்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர் ஒவ்வொரு நாளும் வெந்நீர் ஊற்றில் குளித்தார். வெந்நீர் ஊற்று மற்றும் மருத்துவ பொருட்களின் கலவை அவரது உடலை பெரிதும் பாதித்தது என்பதை Long Hao Chen அறிந்திருக்கவில்லை. முழுதும் எலும்பு மஜ்ஜையை உருவாக்கும் குளியல் என்று அழைக்கப்பட்டது. அவர் உற்சாகமாக மலையிலிருந்து கீழே இறங்கும்போது திடீரென்று ஒரு மீன் வாசனை அவரது கவனத்தை ஈர்த்தது.
ஆந்தை எறும்புகளின் தாக்குதல்களை எதிர்கொண்டு அவர் கழித்த வாரம் வீணாகவில்லை. உடனடியாக லாங் ஹாஃப் சென் தனது ஓட்டத்தை நிறுத்திவிட்டு பக்கவாட்டில் குதித்தார். அதே நேரத்தில் அவரது முதுகில் இருந்து மூங்கில் வாள்களை எடுத்தார். அவர் கடக்கவிருந்த பாதையில் இருந்து ஒரு கருப்பு நிற நிழல் திடீரென ஒரு சத்தத்துடன் கடந்து சென்றது. அந்தி வேளையில் லாங் ஹாஃப் சென் திடீர் தாக்குதல் வருவதை எளிதாக கண்டார். அது நான்கு அடி உயரமும் நான்கு சிறிய உறுதியான கால்களால் தாங்கப்பட்ட கரும் கருப்பு நிற உடலையும் அதன் முதுகில் இடைவிடாமல் நடுங்கிக் கொண்டிருந்த வளர்ந்த செதில்களையும் கொண்டிருந்தது. ஒரு மாயாஜால மிருகமா? லாங் ஹாஃப் சென்னால் ஆத்திரியப்படாமல் இருக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அவரது இதயம் மிகவும் பதட்டமாக இருந்தது. ஜிங்யோ அவருக்கு தினமும் எல்லா வகையான பாடங்களையும் கற்றுக் கொடுத்தார். அவற்றில் பல்வேறு வகையான மாயாஜால மிருகங்களின் விளக்கங்களும் அடங்கும். அதிர்ஷ்டவசமாக சில நாட்களுக்கு முன்பு அவர் கண்களுக்கு முன்பாக இருந்ததைப் போன்ற மாயாஜால மிருகங்களைப் பற்றி அவர் படித்திருந்தார். அது ஒரு தேள்வால் பல்லி, ஒரு ஆரம்ப நிலை மாயாஜால மிருகம். அதன் சக்தி முப்பதாவது மற்றும் ஐம்பதாவது நிலைக்கு இடையே ஆன்மீக சக்தியை பயன்படுத்தும் ஒரு நிபுணரை போன்றது. மாயாஜால மிருகங்கள் அனைத்தும் நான்கு நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன: தொடக்க நிலை, இடைநிலை நிலை, உயர்நிலை மற்றும் உச்சநிலை. மாயாஜால மிருகங்களுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் இடையிலான மிகப்பெரிய வித்தியாசம் ஆன்மீக ஆற்றல் சக்தியை பயன்படுத்தி தங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் எதிரியை தாக்கவும் அவை பயன்படுத்தும் திறன் ஆகும். முதல் தர மாயாஜால மிருகங்கள் மிகவும் பலவீனமானவை. அவை ஆன்மீக சக்தியை பயன்படுத்தி தங்கள் எதிரிகளை தாக்கும் திறன்களை பயன்படுத்த முடியாது. மேலும் அவற்றை பயன்படுத்தி தங்களை வலுப்படுத்த மட்டுமே முடியும். இந்த தேள் வால் பல்லி இந்த வகையைச் சேர்ந்தது, ஒரு மாமிச மாயாஜால மிருகம். அதன் பின்புறத்தில் உள்ள செதில்கள் மற்றும் ஓடு சிறந்த தற்காப்பு திறன்களை கொண்டுள்ளன. அதன் வால் ஒரு விஷ கொக்கியை கொண்டுள்ளது. மேலும் அதன் பலவீனமான புள்ளி அதன் வயிற்றில் உள்ளது. இருப்பினும் இந்த மிருகம் தரையில் ஊர்ந்து செல்லும் போது தாக்குவதால் அதன் வயிறு அரிதாகவே வெளிப்படும். தேள்வால் பல்லி அதன் பெரிய வாய் அதன் அடர்த்தியான வெள்ளை பற்களை வெளிப்படுத்தும் வகையில் லாங் ஹாஃப் செனை கடுமையாக பார்த்தது. அது ஒரு மனிதனை சாப்பிட்டு எவ்வளவு காலம் ஆகிறது என்று யோசிப்பது போல் இருந்தது. முதல் முறையாக ஒரு மாயாஜால மிருகத்தை எதிர்கொண்டபோது லாங் ஹாஃப் சென் தனது முதுகில் ஒரு குளிர்ச்சியை உணர்ந்தார். அவரது கைகள் இரண்டும் மூங்கில் வாள்களை இறுக்கமாக பற்றிக் கொண்டிருந்தன. ஆனால் அவர் அவசரமாக நடந்து கொள்ளவில்லை, ஓடத் திரும்பவில்லை. ஒன்பது வயது குழந்தைக்கு இதுபோன்ற சூழ்நிலையில் அமைதியாக இருப்பது ஏற்கனவே மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் அவர் இப்படி நடந்து கொண்டார், ஏனென்றால் தேள்வால் பல்லிகளின் வேகம் மிகவும் வேகமாக இருக்கும் என்று ஜிங்யூ சொன்னது அவருக்கு இன்னும் நினைவில் இருந்தது. அதே நேரத்தில் எதிரிக்கு ஒருபோதும் முதுகை காட்ட வேண்டாம் என்று அவர் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். விஸ் தேள்வால் பல்லி அதிகம் யோசிக்கவில்லை. அதன் நான்கு உறுதியான மற்றும் வலுவான கால்கள் நேராக லாங்ஹாஃப் செனை நோக்கி விரைந்தன.
அதன் பற்கள் லாங் ஹாஃப் சென்னின் தொடைகளை நோக்கிச் சென்றன. இந்த நேரத்தில் கடந்த ஏழு நாட்களின் நரக பயிற்சி அதன் விளைவுகளை வெளிப்படுத்தியது. கிட்டத்தட்ட உள்ளுணர்வாக எதிர்வினையாற்றிய லாங் ஹாஃப் சென் இடதுபுறமாக ஒரு அடி எடுத்து வைத்து, அதே நேரத்தில் மூங்கில் வாள்களை பயன்படுத்தி தேள் வால் கொண்ட பல்லியின் தலையை நோக்கி அடித்து வெட்டினார். இந்த பக்கவாட்டு தப்பித்தலுக்கு பின்னால் இருந்த காரணம் பின்வாங்கக்கூடாது என்பதுதான். ஏனென்றால் ஜிங்யோ அவருக்கு கற்றுக் கொடுத்தார், அவர் அவ்வாறு செய்யாவிட்டால் அவர் இறந்து விடுவார் என்பது உறுதி. இல்லையெனில் அவர் பின்னால் இருந்து எளிதாக தாக்கப்பட்டு எதிர்த்து போராடும் சாத்தியக்கூறுகள் இல்லாமல் தோற்கடிக்கப்படலாம். பக்கவாட்டில் தப்பிப்பது வேறுபட்டது, ஏனென்றால் அவர் தப்பிக்க முடியும், அதே நேரத்தில் தனது எதிரியையும் கண்காணிப்பில் வைத்திருக்க முடியும். இரண்டு பூ ஒலிகள் ஒலித்தன. மூங்கில் வாள் கடினமானது என்றாலும் அது மிகவும் இலகுவானது. அதன் அழிவு சக்தி அதிகம் இல்லை. எனவே அது தேள்வால் பல்லியின் மீது ஏதோ ஒரு சிதைந்த தோல் போல விழுந்தது. இருப்பினும் தற்போதைய லாங் ஹாவோ சென் புதிதாக மதிப்பிடப்பட்ட நைட் ஸ்கொயர் அல்ல, அவரது ஆன்மீக ஆற்றல் நிலை முப்பதுக்கு அருகில் தேள்வால் பல்லியை மீண்டும் தரையில் வீழ்த்த போதுமானதாக இருந்தது. ஆனால் தேள்வால் பல்லியின் தாக்குதல் அதோடு நிற்கவில்லை. அதன் உடல் தரையில் விழுந்ததும் அதன் வாலில் இருந்த விஷக்கொக்கி அவனை நோக்கி பாய்ந்தது. கிட்டத்தட்ட முழுமையாக தனது எதிர்வினை வேகத்தை நம்பி லாங் ஹாஃப் சென் செங்குத்தாக குதித்தார். அவரது கால் ஒன்று மீட்டர் உயரத்திலிருந்து உயர்ந்தது. அவரது வலது கையில் இருந்த வாள் அவருக்கு கீழே இருந்து வரும் தாக்குதலை ஒரு ஊஞ்சலால் தடுத்தது. இந்த எளிய அடி பரிமாற்றத்திற்குப் பிறகு லாங் ஹாவோ சென் தேள்வால் பல்லியின் இரண்டு தாக்குதல்களை நிறுத்தினார். இந்த மாயாஜால மிருகம் ஆச்சரியப்படும் விதமாக அவ்வளவு பயங்கரமானது அல்ல என்பதை கண்டுபிடித்தார். இந்த நேரத்தில் அந்த ஏழு கொடூரமான நாட்களுக்காக அவரது இதயத்தின் ஆழத்திலிருந்து வந்த மனக்கசப்பின் ஒடுக்கப்பட்ட உணர்வுகள் பெரும்பாலும் நீக்கப்பட்டன. முந்தைய ஏழு நாட்களுடன் ஒப்பிடும்போது அவரது தற்போதைய வலிமையும் எதிர்வினை வேகமும் அதிகமாக இருந்தன. சந்தேகத்திற்கு இடமின்றி அவர் இதை ஆசிரியர் ஜிங் யூவுக்கு கடமைப்பட்டிருக்கிறார். அவரை சந்திப்பதற்கு முன்பு அவர் இவ்வளவு விரைவான முன்னேற்றங்களைச் செய்ததில்லை. ஆந்தை எறும்புகளின் குகையில் ஏற்பட்ட அனுபவங்கள் அவருக்கு ஒரு கனவாக இருந்தாலும் அவை உண்மையிலேயே ஒரு பெரிய விளைவை கொண்டிருந்தன என்பதை ஒப்புக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. தேள்வால் பல்லி அவ்வளவு எளிதில் விட்டுக்கொடுக்கவில்லை. அதன் தோல்வியுற்ற தாக்குதலுக்குப் பிறகு அது மீண்டும் ஒருமுறை லாங்ஹாஃப் சென்னை நோக்கி விரைந்தது. இந்த முறை அதன் உடல் ஓரளவு விரிவடைந்தது போல் தோன்றியது. முதல் சுற்றுக்குப் பிறகு இந்த திடீர் தாக்குதலால் லாங் ஹாஃப் சென் சற்று திசை திருப்பப்பட்டதால் அவரது எதிர்வினை சற்று மெதுவாக மாறியது. ஆனால் அவர் மூங்கிலால் ஆன வாளை பயன்படுத்தி அதன் உடலை நோக்கி வெட்ட முடிந்தது, அதை தடுக்க முடிந்தது.
இருப்பினும் தேள் வால் பல்லி இந்த முறை தரையில் விழவில்லை. நல்லதல்ல, இது அவருடைய உடலை வலுப்படுத்தும் திறன். லாங் ஹாஃப் சென் திடுக்கிட்டார். அவரது மூங்கில் வாள் விரட்டப்பட்டது. அதே நேரத்தில் அவரது உடல் ஓரளவு சமநிலையை இழந்து பின்னோக்கி விழும் நிலையில் இருந்தது. தேள்வால் கொண்ட பல்லியின் பெரிய வாய் அவன் கண்களுக்கு முன்பாகவே தெரிந்தது. லாங் ஹாஃப் சென் தான் இருக்கும் ஆபத்தை உணர்ந்தான். அவனுடைய கண்கள் விரைவாகச் சுருங்கின. அவனுடைய தலைக்குள் ஏதோ வெடித்தது போல் தோன்றியது. இந்த நேரத்தில் அவர் திடீரென்று தேள் வால் பல்லிகளின் அசைவுகள் மெதுவாக இருப்பது போல் உணர்ந்தார். அவர் முதுகில் விழுந்ததால் அவற்றின் ஒவ்வொரு அசைவையும் மிகத் தெளிவாக பார்க்க முடிந்தது. லாங் ஹாஃப் சென்னின் தற்போதைய கண்களை யாராவது பார்க்க முடிந்தால், இந்த நீலக்கண்ணுள்ள கண்களின் மைய பாகங்கள் ஊசி அளவுக்கு சுருங்குவதையும் அவர் ஆச்சரியப்படும் விதமாக மிகவும் அமைதியான நிலையில் இருப்பதையும் கண்டுபிடிப்பார். சாதாரண மக்களின் கண்களில் தோன்றும் தயக்கமோ குழப்பமோ அவரது கண்களில் இல்லை.